இன்று விசேஷமாக மம்மாவுடைய நினைவு நன்னாளாக அனைத்து பிராமண குழந்தைகளின் சகோதர சகோதரிகளின் மிகவும் சிநேகம் நிறைந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன்.
I just love remembrance of all the sisters and brothers eyes towards Mama's Day. I reached the subtle region with all your
இன்று நான் வதனத்திற்கு சென்ற உடனேயே பார்க்கிறேன், வதனத்தில் Baba
just as soon as I reached the subtle region, I just see that
முதலிலேயே மம்மாவை
Baba,
மேலும் மற்ற அனைத்து தாதிகளையும் தாதாக்களையும் மூத்த சகோதரர்களையும் அனைவரையும் பாபா இமர்ஜ் செய்து அமர்த்தியிருந்தார்.
Baba had Baba had immersed Mama, Baba, other senior dadis and brothers.
அனைவரும் மிக அன்போடு மம்மாவை பார்த்து கொண்டிருந்தார்கள். இன்று வதனத்தில் Baba மம்மாவுக்கு சமீபத்தில் ரொம்ப அழகழகான போகு அலங்கரிக்கப்பட்ட போகு தட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது.
Everyone with so much love just looking towards Mama. And today in the subtle region,
தேசத்திலிருந்தும் அயல் நாட்டிலிருந்தும் போகு வந்திருந்தது, எல்லாமே தெரிந்தது.
there were many books which were offered from this land and across the world
பிறகு Baba மம்மாவிற்கு சொன்னார், இன்று
being offered to Mama.
விசேஷமாக இன்று உங்களுடைய நிமித்தமாக முழு பிராமண பரிவாரமும் உங்களை நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Baba told Mama, Mama, today, particularly for you, the entire Brahman family has remembered.
இந்த போகில் நிறைந்திருக்கிறது. இவ்வாறு Baba கூறிவிட்டு
The Brahmins family's remembrance is merged in this book.
பா மம்மாவுடைய கழுத்தில் ஒவ்வொரு தாதிகளும் மேலும் பாபாவும் மம்மாவிற்கு ரொம்ப அழகழகான மாலைகளை அணிவித்தார்கள்.
Just saying that
அனைத்து தாதிகளும் அந்த மாலைகளை த மம்மாவிற்கு அணிவித்து கொண்டிருந்தார்கள்.
Baba and all the dadis had put the golden garland.
அந்த மாலை ஒன்றோடு ஒன்று சேர்ந்து மிக நீளமாகிக் கொண்டே இருந்தது. பிறகு பாபா கூறினார், இந்த மாலையினுடைய நீளமாவது அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு.
It's just becoming, becoming big, it's becoming long.
அந்த ரகசியத்தை நீங்களே சொல்லுங்கள் Baba என்று mamma கூறினார்.
Soon as dadis also started putting the garland.
யஜ்யத்தில் ஆரம்பத்தில் மம்மா வரும் பொழுது மற்ற தாதிகளும் வந்தார்கள்.
What do you mean by this different
அப்பொழுது யஜ்யம் மிகவும் சிறியதாக இருந்தது.
layers of the garland? Baba, you will just reveal the secret. Baba said that
மெல்ல மெல்ல அந்த பூ பூக்கள் நிறைந்த அந்த மாலையினுடைய இது வந்து நீளமாகிக் கொண்டே வந்து விட்டது.
When Mama came at the initial time, when all of the Dadis came, they started she found this very small.
அதாவது பிராமணர்களுடைய கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
And gradually it started expanding.
அனைத்து நபர்களும் சிநேகத்தோட எல்லாரும் அந்த மாலையில் வந்து சேர்ந்தார்கள்.
All the garlands,
எல்லாரும் அந்த மாலை வந்து மம்மாவுக்கு அணிவித்தார்கள் என்று பாபா கூறினார்.
that's why she always Brahmins family.
மம்மாவினுடைய விசேஷத்தாவை பாபா வந்து என்ன சொல்வது, நிறைய விஷயங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டார்.
It all followed to the thread of the love
ஆனால் விசேஷமாக மம்மாவை குறித்து Baba கூற ஆரம்பித்தார்.
and to live the flower mala. It is very good.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷத்தா மம்மா கிட்ட இது இருந்தது என்னவென்றால், நம்ம எது சொன்னாலும் சரி, Baba என்ன விஷயம் சொன்னாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை புரிய வைத்தாலும் சரி, Mamma உடனடியா ஹாஞ்சி சரி பாபான்னு சொல்லுவார்.
Where what can Baba tell? There she just tell.
இதுதான் அவருடைய முக்கிய பாடமா இருந்தது.
Baba's biggest speciality was
பாபாவுக்கு முன்னா முன்பு அத வார்த்தைக்கு மறு வார்த்தையே சொல்ல மாட்டார், அடுத்த ஒரு வார்த்தையே கூற மாட்டார்.
if anybody said,
அதனால mamma mamma வந்து பாபாவை விட அதனாலதான் முன்னாடி போய்விட்டார்.
Baba said something, if Baba said something about something,
ஏனென்றால் பாபாவுக்கு அவ்வளவு கீழ்ப்படிதலாக நடந்து கொண்டார்.
Mama has always just accepted it.
Baba என்ன சொன்னாரோ அந்த விஷயத்த, அந்த பாடத்தை உள்நோக்கு முகத்தில் இருந்து கொண்டு, கம்பீரமாக இருந்து கொண்டு mamma சகோதரன் சகோதரர்கள் கிட்ட என்ன விஷயம் நடந்தாலும் சரி, அதெல்லாம் மனசுல சகோதரர்கள் சகோதரிகளோட விஷயங்களை mamma மனசுல பதிய வச்சுக்குவாங்க.
She didn't, she didn't tell anything about yes, Mama. That is why Mama bold.
முக்கியமான விஷயம் மட்டும்தான் பாபாவுக்கு சொல்வார்.
She had always wanted to respect.
அவ்வளவு அவங்க கம்பீரமாக இருந்தார்.
And when Baba said,
எல்லா குழந்தைகளோட விஷயத்தையும் மனசுல அவர் நிரப்பிக்கொள்வார், யாரிடமும் பரப்ப மாட்டார்.
why being that mature,
இவ்வாறு கூறிவிட்டு மம்மாவையும் பார்த்தாரு, தாதிகளையும் பார்த்தார்.
he made such much these brothers and sisters matter to us.
Baba pop Dada இவ்வளவு குழந்தைகளை நேசித்தார்.
She used to just accommodate.
பிறகு பாபா கூறினார், number ஒன்னாக இருப்பவர் மம்மாவாக இருக்கிறார்.
And she used to tell Baba, she was the ideal teacher to me.
மம்மா போனார் என்றார். பிறகு mamma Mamma ஒரு ரூபமில்லை, அநேக ரூபத்தில் உலகத்தில் உள்ளவர்கள் தேவிகள் ரூபத்தில் எவ்வளவு பேரு சக்திகளாக வணங்குகிறார்களோ அந்த ரூபம் சொரூபம் மம்மாவிடம் சமயத்தின் அனுசா ஒவ்வொரு நேரத்திலையும் தெரிய வந்தது.
She used to just accommodate. Baba was looking at Mama with so much love, and he was also looking at Dadis. Baba said,
நிறைய குழந்தைகள் அனுபவம் செய்தார்கள்.
it is Mama made this children Baba said,
இன்னைக்கு மம்மாவுடைய இந்த ரூபம் சக்தி சுரூபமாக தெரிந்தது என்று உணர்ந்தார்கள்.
நிறைய குழந்தைகள், அநேக குழந்தைகள் சக்திகள் ரூபத்துல மம்மாவை அனுபவம் செய்தார்கள்.
Number Mama taught us number one position.
இவ்வாறு Baba ரொம்ப அன்போட மம்மாவினுடைய விஷயங்களை மகிமையாக கூறிக்கொண்டிருந்தார்.
Not in one form, but in many forms.
மற்ற தாதிகளும் உட்கார்ந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
Whatever are the or so
Baba அனைவரையும் எமர்ஜ் செய்தார்.
and they remembered all those,
பிறகு Baba கூறினார், மம்மா என்று விசேஷமா உங்களுக்காக நிமித்தமா போகு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்.
those things, Mama's life, which we used to experience.
மம் பிறகு பாபா கேட்டாரு, மம்மாவிடம் நீங்க முதல் ஸ்வீகாரம் செய்து கொள்ளுங்கள் என்றார்.
Songs was very nice.
இல்ல, mamma சொன்னார், நீங்கள் முதல் ஸ்வீகாரம் செய்து கொள்ளுங்கள் என்றார்.
Then Mama said, no, Baba, first you will have, then, then you will then
முதல்ல நீங்க ஸ்வீகாரம் செய்து கொள்ளுங்கள், பிறகு நான் எல்லாருக்கும் அதை நானு ஸ்வீகாரம் செய்விப்பேன் என்று மம்மா கூறினார்.
I will feed everyone.
போகும் தட்டு எல்லாரோட தட்டுகளையும் திறந்தார். நிறைய இடத்துல இருந்து போகு தட்டு வந்திருந்தது. பிறகு பாபா வீடு மதுபனிலிருந்து ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட தட்டு வந்திருந்தது.
Many not from Madhuban, Baba's land,
variety பிரகாரமான போகு இருந்தது.
once such a variety of bhog became as if
Baba, mamma மற்ற அனைத்து தாதிகளும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
Mama,
அனைத்து தாதிகளும் பாபா எல்லாரும் அந்த போகு தட்டுகளை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
all the Dadis were very happy to see
மம்மாவுக்கு பாபா ஸ்வீகாரம் செய்வித்தார்.
Baba just fed bhog to Mama, then Mama also
பிறகு பாபா மம்மாவுக்கு ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு தாதிகள், தாதாக்கள் மற்ற அனைவருக்குமே ரொம்ப அன்போடு பாபா mamma திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்.
fed Baba, and all the Dadis were present and others who were present.
அந்த திருஷ்டியில கூட அவ்வளவு சக்திசாலியான Vibration வந்து கொண்டிருந்தது.
Mama was giving a sweet drishti to everyone. Even the, there was that power in that drishti, that
mamma தன்னோட திருஷ்டியால அனைவருக்கும் சகாஷ் கொடுத்து கொண்டிருந்தார்.
as Mama, through her drishti, she she gave sakash and she was giving inspiration each and every to move forward.
மேலும் முன்னேறுவதற்கான பிரேரணையும் கொடுத்து கொண்டிருந்தார். இதன் மம்மாவுடைய முக தோற்றத்திலிருந்து நல்ல தெளிவாக தெரிய வந்தது. பிறகு பாபா, மம்மா மற்ற அனைத்து தாதிகளும் இன்று விசேஷமாக மம்மாவோட நினைவினுடைய நன்னாள் என்று கூறினார்.
Such was the sign on her face. Baba, Mama, and all the Dadis.
இன்று பாபா மம்மாவை அனைவரையும் emerge செய்தார்.
Today is Mama's remembrance day.
பிறகு பாபாவையும் மம்மாவையும் அன்போடு ஸ்வீகாரம் செய்வித்தார்.
That is why Baba emerged everyone and
பூரா பிராமண பரிவாரத்துடைய சகோதர சகோதரிகள் அயல் நாட்டில் இருந்தாலும் சரி, தேசத்தில் இருக்கக்கூடியவர்களையும் சரி, mamma Baba அனைத்து தாதிகளும் ஒரே ஒரு சூத்திரத்தில் இணைக்கப்பட்டு பிராமண பரிவாரம் ஒற்றுமையாக ஒரு மாலையில் கோர்க்கப்பட்டு ஆதி ரத்தினங்கள் மேலும் மம்மா பாபாவோட அனைவரும் சேர்ந்து அனைவருக்கும் அன்பு நினைவுகளையும் கொடுத்தார்.
fed and all the of this Brahmin family, whether they are from this land or foreign land, Baba, Mama, and all the Dadis twisted in one, that is
பிறகு எல்லாரையும் பாபா வந்து merge செய்து விட்டார்.
sat the love and remembrance of Baba, Mama, and original jewels of this fire, and Baba merged us.
எல்லாருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு எல்லாருக்காகவும் நான் பெற்றுக்கொண்டு வந்துவிட்டேன்.
And I just got those blessings and I love and remembrance.
Om Shanti.
Om.